Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் கனிமங்களை இந்தியாவிற்கு விற்க ரகசிய ஒப்பந்தம். மக்களை ஒன்றிணையுமாறு விமல் வீரவன்ச அழைப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை விசாரணை செய்ய புதிய நீதிமன்றம், நீதியமைச்சர் அறிவிப்பு. புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் யாழில் கலந்துரையாடல். தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த தமிழ் தேசிய பேரவை. மூத்த அரசியல்வாதி திஸ்ஸ விதாரண மரணம். Sri Lanka அரசியல் தலைவர்கள் இரங்கல். அகமதாபாத் விமான விபத்து விசாரணை நிறைவடையவில்லை என்கிறது இந்திய அரசு. ஊகங்களே வெளியாகியுள்ளதாகவும் கருத்து. பங்களாதேஷ் பொது தேர்தலில் தேசியவாத கட்சி முன்னிலை. தாரிக் ரஹ்மான் பிரதமராக தெரிவாகும் வாய்ப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் கனிம வளங்களை இந்தியாவுக்கு வழங்கும் வகையில் Sri Lanka அரசாங்கம் ரகசிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள தயாராகி வருவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். எனவே Sri Lanka அரசாங்கத்தின் இந்திய மயமாக்கலுக்கு எதிராக அனைவரும் அணிதிரள வேண்டும் என கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
පළමුවෙන්ම අද අපේ මාධ්‍ය සාකච්ඡාවට සහභාගී
இலங்கையின் மேற்பரப்பு மற்றும் கடல் தளத்தில் உள்ள அரிய கனிம வளங்களை வரைபடமாக்குதல், அடையாளம் காணுதல் மற்றும் வெட்டி எடுப்பதை இந்திய நிறுவனங்களுக்கு ஒப்படைக்க இந்த ஒப்பந்தம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இரு அரசாங்கங்களின் ஒப்பந்தத்தோடு இந்திய நிறுவனங்களுக்கு கனிமமயமாக்கப்பட்ட பகுதிகளை ஒதுக்கவும் இந்திய பொது மற்றும் தனியார் துறைகளின் முதலீடுகளை ஊக்குவிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வளங்கள் தொழில்நுட்ப தொழில்களுக்கு அவசியமானவை. இந்த முடிவு நாட்டின் பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமானது. இந்த திட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஈடுபட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் இந்திய விஜயம், ஜனாதிபதி anura kumara dissanayake வின் இந்திய விஜயம் இந்த ஒப்பந்தத்தினை விரைவுபடுத்துவதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இலங்கையில் இந்தியமயமாக்கலுக்கு எதிராக போராடிய ஒரு கட்சியாக மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பத்தில் காணப்பட்டது. எனினும் தற்போது இந்த நடவடிக்கை துரோகமானது. மக்கள் ஒன்றுபட்டு அதற்கு எதிராக போராட வேண்டும். காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை துறைமுகங்களை இந்தியமயமாக்கும் முடிவுகள் மற்றும் மருந்து சந்தையை இந்திய மருந்துகளால் நிரப்ப 7 ரகசிய ஒப்பந்தங்கள் போன்ற இந்தியா தொடர்பான பிற திட்டங்களையும் அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடுகளுக்கு எதிராக நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள விசேட மேல் நீதிமன்றத்துக்கு தேவையான வசதிகளை துரிதமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு Sri Lanka நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சினால் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கு வழங்கியிருக்கும் உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களில் நீதிமன்றங்களை அமைக்கும் நடவடிக்கைகளை கண்காணிக்கச் சென்ற பொழுதே அவர் இதனை கூறியுள்ளார்.
අප රජයේ බලයට පැමිණීමත් සමග
Sri Lanka முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய 4 உத்தியோகபூர்வ வாசல் ஸ்தலங்கள் தற்காலிக அடிப்படையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்கு நடவடிக்கைகளை விசாரணை மேற்கொள்வதற்காக விசேட மேல் நீதிமன்றம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதன் விசாரணை நடவடிக்கைகள் இலக்கம் ஸ்ரீ 76 பௌத்தலோக மாவத்தை கொழும்பு 7 என்கின்ற இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சு உத்தியோகபூர்வ வாசல் தளத்தில் இடம்பெறும். அதற்கு தேவையான வசதிகளை வழங்குவதை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர்களால் பயன்படுத்தப்பட்டு நீதிமன்றம் அமைப்பதற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள ஏனைய உத்தியோகபூர்வ வாசல் ஸ்தலங்களிலும் நீதிமன்றங்களை அமைப்பதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை விரைவாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக Sri Lanka அரசாங்கம் கொண்டுவரவுள்ள ஏக்கிய ராட்சிய வரைவை நிராகரித்து அதற்கு பதிலாக சமஷ்டி தீர்வை ஒரே குரலில் முன்வைப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று தமிழ் தேசிய பேரவையால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இளம் கலைஞர் மண்டபத்தில் காலை 10 மணிக்கு இடம்பெறவுள்ளது. இனப்பிரச்சினைக்கான நிலையான அரசியல் தீர்வாக தமிழ் மக்கள் தேர்தல்களில் தொடர்ந்தும் சமஷ்டி தீர்வை வலியுறுத்தி ஆணை வழங்கிய போதிலும் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பதவி வகித்த அரசாங்கத்தினால் தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ஆட்சி என்ற ஒற்றையாட்சி அரசு அரசியல் யாப்பு வரைவை நாட்டுக்கான புதிய அரசியல் யாப்பாக கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை செயல்படுத்துவதற்கான கலந்துரையாடல்களும் பல கட்டங்களாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் தமிழர்கள் தேர்தல்களில் வழங்கிய அரசியல் ஆணைக்கு முரணாக கொண்டுவரப்படவுள்ள ஒற்றையாட்சி யாப்பு வரைவை நிராகரித்து அதற்கு பதிலாக தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் தேசத்தின் தனித்துவமான இறைமையின் அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி அரசியல் யாப்பு உருவாக்கப்படுவதையும் உறுதிப்படுத்துவது அவசியம் என தமிழ் தேசிய பேரவை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அரசியல் தரப்புகளும் குடிசார் சமூக அமைப்புகளும் இணைந்து பொது இணக்கப்பாட்டுக்கு வருவது அவசியமானதென்றும் இந்த முக்கிய முயற்சியில் இலங்கை தமிழரசு கட்சியின் பங்களிப்பு இன்றியமையாதது எனவும் பேரவை கூறியுள்ளது. எனவே இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு பொது இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஒத்துழைப்பை தமிழ் தேசிய பேரவை கேட்டுக் கொண்டுள்ளது. Sri Lanka குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு இதுவரை சீர் செய்யப்படாத நிலையில் மக்களை அலுவலகங்களுக்கு வருவதை தவிர்க்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கணினி அமைப்பில் நேற்று தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்யப்படாத நிலையில் இன்றைய தினமும் பத்திரமுல்லையில் உள்ள பிரதான அலுவலகம் மற்றும் பிற பிராந்திய அலுவலகங்களுக்கு சேவை பெறுவதற்காக பொதுமக்கள் வருகை தருவதை தவிர்க்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இந்த அவசர அறிவிப்பை விடுத்துள்ளது. அத்துடன் தமது அறிவுறுத்தலை பின்பற்றுமாறு பொதுமக்களிடம் குடிவரவு திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதற்கமைவாக சாதாரண சேவைகள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று வருகை தந்த விண்ணப்பதாரர்களுக்கு திங்கட்கிழமை சேவைகளை பெற்றுக் கொள்வதில் முன்னுரிமை வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் அபிவிருத்தி செயல்முறைக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி தன்னுடைய தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என்று உறுதியளித்துள்ளது. பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பப்பட்ட வலுவான பங்காளித்துவத்தின் அடிப்படையில் இலங்கையுடனான உறவுகளை மேலும் விரிவுபடுத்த எதிர்பார்ப்பதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உள்நாட்டுக்கான புதிய பணிப்பாளர் ஷானன் கவுலின் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் புதிய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஷானன் கவுலின் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்பொழுது ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியுதவியுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள், செயல்படுத்தப்படும் விதம் மற்றும் நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு செயல்முறையின் வினைத்திறன் குறித்து தூதுக்குழுவினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டதோடு பாதிக்கப்பட்ட பகுதிகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்துவதற்கான அரசாங்கம் ஆரம்பித்துள்ள திட்டங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் எட்டப்பட்ட பொருளாதார முன்னேற்றத்தின் பலன்கள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி anura kumara dissanayake இதன்போது சுட்டிக்காட்டினார். மத்திய மலைநாடு மற்றும் மலைப்பகுதிகளில் நிலவுகின்ற நீண்டகால சுற்றுச்சூழல் பாதிப்புகளை விளக்கிய ஜனாதிபதி அந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்புகளை மீளமைக்கவும் நீர்மூலங்களை பாதுகாக்கவும் மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரங்களை உருவாக்கித் தருவது தொடர்பான அவசர தேவையை இதன்போது வலியுறுத்தினார். இந்த சவால்களை எதிர்கொள்ள நீண்டகால வேலை திட்டம் ஒன்றின் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கும் ஒத்துழைப்புக்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு இலங்கையில் மேற்கொள்ளப்படவுள்ள முதலீடுகள், எதிர்பார்க்கப்படும் வரவு செலவு திட்டத்தினூடான ஆதரவு மற்றும் 2026ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் இலங்கைக்கு மேற்கொள்ளவுள்ள விஜயம் உள்ளிட்ட எதிர்கால திட்டங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. இதன் மூலம் நிலையான அபிவிருத்திக்காக இலங்கை மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கு இடையிலான பரஸ்பர அர்ப்பணிப்பு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. Sri Lanka முன்னாள் அமைச்சரும் மூத்த அரசியல்வாதியுமான திஸ்ஸ விதாரண தனது 92வது வயதில் காலமானதாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் இடதுசாரி அரசியல் இயக்கத்தில் சிரேஷ்ட அரசியல்வாதியான திஸ்ஸ விதாரண பல முக்கிய அமைச்சர் பதவிகளை வகித்து வந்ததோடு அரசியலமைப்பு சீர்திருத்த முயற்சிகள் மற்றும் தேசிய நல்லிணக்க முயற்சிகளில் பெரும் பங்காற்றியுள்ளார். லங்கா சமசமாஜ கட்சியின் தலைவராக நீண்ட காலம் இருந்த இவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் அரசியல் உரையாடல் மூலம் இனப்பதற்றங்களை தீர்க்கும் முயற்சிகளிலும் இவர் ஈடுபட்டிருந்தார். சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் இன்று காலை கோட்டையில் உள்ள அவரின் இல்லத்தில் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் போக்குவரத்து கட்டமைப்பை மிகவும் வினைத்திறன் மிக்க, பாதுகாப்பான மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடனான போக்குவரத்து சேவையாக மாற்றி பொதுமக்களுக்கு கௌரவமான மற்றும் நம்பகமான சேவையை வழங்குவதற்காக முழு போக்குவரத்து கட்டமைப்பிலும் விரைவான மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி anura kumara dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் போக்குவரத்து துறையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக பொருளாதார போட்டித்தன்மை, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, டிஜிட்டல் மாற்றம், சமூக சமத்துவம் மற்றும் பிரவேசம் மற்றும் பாதுகாப்பு ஆகிய 5 தூண்களின் கீழ் போக்குவரத்து அமைச்சினால் திட்டமிடப்பட்டுள்ள மூலோபாய திட்டம் குறித்து ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு நகரில் தற்போது நிலவுகின்ற கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வாக நவீன வசதிகளுடனான பேருந்து சேவையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த திட்டத்தின் கீழ் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் இதற்கான பேருந்துகள் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பை சுற்றியுள்ள 6 பிரதான வீதிகளினூடாக இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளதோடு மேல் மாகாணத்தில் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டம் பின்னர் காலி மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கும் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் 8 பிரதான நகரங்களுக்கும் விரிவுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த முன்னோடி திட்டத்தின் மூலம் கொழும்பு நகருக்கு நாளாந்தம் பிரவேசிக்கும் தனியார் வாகனங்களின் எண்ணிக்கையினை குறைத்து பயணிகளை பொது போக்குவரத்தை நோக்கி ஈர்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. சிறந்த போக்குவரத்து சேவை கிடைப்பதே மக்களின் தேவை எனவும் அது எந்த வகையில் கிடைக்கிறது என்பது அவர்களுக்கு முக்கியமல்ல எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நமது நகரங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவை அல்ல, காலப்போக்கில் தாமாகவே உருவானவை என்பதால் தற்போதுள்ள நகர கட்டமைப்புக்குள் போக்குவரத்து முகாமைத்துவத்தை மிகவும் அவதானமாக மேற்கொள்ள வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பேருந்து நிறுவனங்கள் முறையை நிறுவுவதே இந்த பிரச்சினைக்கு சிறந்த தீர்வாகும் என்றும் குறிப்பிட்டார். இந்த முறையின் கீழ் பேருந்தின் உரிமையாளர்களின் பேருந்துகளை ஈடுபடுத்துவதற்காக ஒரு நிறுவனம் உருவாக்கப்படும் என்றும் அதில் லாபம் தொடர்பான பிரச்சினை எழுந்தால் அந்த நிறுவனத்திற்கு அரசாங்கத்தினூடாக சலுகைகளை வழங்க முடியும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதன்பொழுது பேருந்து உரிமையாளருக்கும் நிறுவனத்துக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தமும் அதேபோன்று சேவையை தொடர்ச்சியாக வழங்குவது தொடர்பாக அரசாங்கத்திற்கும் பேருந்து நிறுவனத்திற்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் பல ஏக்கர் அரச காணி அத்துமீறி சுவீகரிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி J432 கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மக்கள் விவசாயம் செய்து வந்த பல ஏக்கர் அரச காணி தனிநபர் ஒருவரால் சுவீகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த அரச காணியில் வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பல விவசாயிகள் விவசாயம் செய்து வந்த நிலையில் தனிநபர் ஒருவர் அரச காணியை அத்துமீறி சுவீகரித்துள்ளமை தொடர்பாக பிரதேச செயலாளரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளரிடம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய அத்துமீறி அடைக்கப்பட்ட குறித்த காணி அரச காணி எனவும் நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் கிராம சேவையாளருக்கு பிரதேச செயலாளர் பணித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் பல ஏக்கர் வரையான அரச காணிகள் இவ்வாறு அத்துமீறி தனிநபர்களால் அடைக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்தியாவின் அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து தொடர்பான விசாரணை இன்னும் நிறைவடையவில்லை என இந்திய மத்திய விமான போக்குவரத்து துறையின் கீழ் இயங்கும் விமான விபத்து புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பில் வெளியாகும் தகவல்கள் ஊகங்கள் என்றும் கூறியுள்ளது. இந்தியாவில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி சென்ற ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் கட்டுப்பாட்டை இழந்து மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 241 பேர் மற்றும் தரையில் இருந்து 19 பேர் என மொத்தம் 260 பேர் உயிரிழந்தனர். ஜூலை மாதம் வெளியான ஆரம்பகட்ட அறிக்கையில் எரிபொருள் ஆளி திடீரென்று அணைந்ததால் இரண்டு இயந்திரங்களும் செயலிழந்ததாக விபத்துக்கு காரணம் இதுவென்றும் தெரிவிக்கப்பட்டது. விமானத்தின் தலைமை விமானியாக இருந்த சுமித் சபர்வா எரிபொருள் ஆளியை வேண்டுமென்று நிறுத்தியதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்தன. இதனிடையே அகமதாபாத் விமான விபத்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு அல்ல, மாறாக விமானியின் திட்டமிட்ட செயல் என இத்தாலிய நாளிதழான ஹொரியர் டெல்லா செரா அண்மையில் வெளியிட்ட செய்தி அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் விமானம் புறப்பட்ட 32 வினாடிகளில் அதன் எரிபொருள் ஆளிகள் கையினால் அணைக்கப்பட்டமையினால் இயந்திரங்கள் இயங்காமல் போனதாகவும் இது ஒரு தற்செயலான தவறு அல்ல, திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் என்றும் கூறியுள்ளது. இந்த நிலையில் அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த விசாரணை இன்னும் முடிவடையவில்லை என்றும் இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் ஊகங்களே என்றும் மத்திய விமான போக்குவரத்து துறையின் கீழ் இயங்கும் விமான விபத்து புலனாய்வு அமைப்பு விளக்கம் அளித்துள்ளது. புலனாய்வு இன்னும் நடைபெற்று வருவதாகவும் இறுதி முடிவுகள் எதுவும் இன்னும் எட்டப்படவில்லை என்றும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. பங்களாதேஷ் பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றுள்ள பங்களாதேஷ் தேசியவாத கட்சி ஆட்சி அமைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள 300 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் வேட்பாளர் மறைவால் மீதமுள்ள 299 தொகுதிகளில் நேற்று தேர்தல் நடந்தது. இதில் 50 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 1755 வேட்பாளர்கள் 273 சுயேட்சைகள் போட்டியிட்டனர். நாடு முழுவதும் உள்ள 42,779 வாக்குச்சாவடிகளில் நேற்று வாக்குப்பதிவு இடம்பெற்ற நிலையில் 8 லட்சம் ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டனர். அத்துடன் 9 லட்சம் பாதுகாப்பு வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வாக்கெண்ணும் பணியின் போது பங்களாதேஷ் தேசியவாத கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 211 தொகுதிகளிலும் ஜமாத் இ இஸ்லாமிக் கூட்டணி 70 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் 17 வருடங்களுக்கு பின்னர் நாடு திரும்பிய பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மான் பங்களாதேஷின் அடுத்த பிரதமராக தெரிவாகலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் கனிமங்களை இந்தியாவிற்கு விற்க ரகசிய ஒப்பந்தம், மக்களை ஒன்றிணையுமாறு விமல் வீரவன்ச அழைப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை விசாரணை செய்ய புதிய நீதிமன்றம், நீதியமைச்சர் அறிவிப்பு. புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் யாழில் கலந்துரையாடல், தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த தமிழ் தேசிய பேரவை. மூத்த அரசியல்வாதி திஸ்ஸ விதாரண மரணம், ஸ்ரீலங்கா அரசியல் தலைவர்கள் இரங்கல்.
அகமதாபாத் விமான விபத்து விசாரணை நிறைவடையவில்லை என்கிறது இந்திய அரசு. ஊகங்களை வெளியாக்கியுள்ளதாகவும் கருத்து. பங்களாதேஷ் பொது தேர்தலில் தேசியவாத கட்சி முன்னிலை. தாரிக் ரஹ்மான் பிரதமராக தெரிவாகும் வாய்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.